வணக்கம். இன்றைக்கு குலதெய்வ வழிபாடு எவ்வளவு எப்படி ஈஸியாக செய்து எங்களோட அஞ்சாம் பாவம், அதாவது லக்னத்துக்கு மூலத்திரிகோணத்தின் முக்கியமான மூலத்திரிகோணமான அஞ்சாம் பாவத்தை எப்படி பலப்படுத்தினா எங்களுக்கு வாழ்க்கை சிறக்கும்ன்றதை பற்றி பார்க்கலாம். அஞ்சாம் பாவம் என்பது முன்னோர்கள், பிள்ளைகள், பூர்வ புண்ணியம், இதில் இந்த மூன்றையும் குறிக்கிறது. அப்போ பூர்வ புண்ணியம் நாங்கள் இப்போ மாற்ற இயலாது. ஆனால் பிள்ளைகளை சரியாக கவனித்து கொள்ளலாம். அடுத்தது முன்னோர்கள் வழிபாடு குலதெய்வ வழிபாட்டையும் அஞ்சாம் பாவம் குறிக்கும். முன்னோர்களுக்கான நாங்கள் செய்ய வேண்டியதுண்டா ஒழுங்காக திதி கொடுக்கணும், அமாவாசைகளுக்கு தர்ப்பணம் செய்யணும். இதை ஒழுங்காக நாங்கள் செய்து வந்தாலே முன்னோர்கள் கொஞ்சம் திருப்திப்படுத்தி அவர்களால் வார தடைகள், சாபங்கள், பிற இது விஷயங்களை நாங்கள் நீக்கிக் கொள்ளலாம். அடுத்த குலதெய்வத்தை எப்படி நாங்கள் குலதெய்வம் தெரிஞ்சாக்கள் வருஷத்துக்கு ஒருக்காவது குலதெய்வ கோயிலில் போய் பொங்கல் வச்சு வழிபட்டு வர வேண்டும். ஆனால் தினமும் வீட்டில் வழிபடுறது மிக விசேஷம். அதுக்கு என்ன செய்யணுமென்று சொன்னால், வாசல் நிலப்படியில் தான் குலதெய்வம் இருக்கிறேன்னு சொல்கிறவன். சரி, அப்போ நிலப்படியில், அதாவது ஆண் வழி குலதெய்வம், பெண் வழி இல்லை. ஆண் வழி கணவன் மனைவி என்றால் கணவனின் முன்னோர் வழி குலதெய்வம். அப்போ வாசல் படியில் ரெண்டு பக்கமும், வாசல் படியில் இருபுறமும் ரெண்டு ஸ்டூல் வச்சு அதில் ரெண்டு அகல் விளக்கு அல்லது ஏதாவது பித்தளை விளக்கு வைக்கலாம். ஆனால் அதில் சாமி படம் போட்ட பித்தளை விளக்கு வைக்க வேண்டாம், காமாட்சி விளக்கு வைக்க வேண்டாம். ஏதாவது சும்மா சாதாரண ரெண்டு பித்தளை விளக்கு அல்லது ரெண்டு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றி, தூபம் அதாவது சாம்பிராணி குச்சி ஏற்றி முடிஞ்சால் பூ வைக்கலாம். தண்ணி நிச்சயம் ஒவ்வொரு நாளும் மாற்ற வேணும், தண்ணி வைக்க வேணும். ஏதாவது நிவேதனம் நெற்பொறி வைக்கலாம், உலர் திராட்சை வைக்கலாம். அப்படி ஏதாவது கொஞ்சமாக நிவேதனம் வச்சு வந்தால் குலதெய்வத்தின் அருள் எங்களுக்கு கிடைக்கும். குலதெய்வம் எங்களுக்கு வழிகாட்டும். காலையில் நாங்கள் முதல் திறக்க வேண்டிய கதவு வந்து பின்வாசல் கதவு. பின்வாசல் கதவை திறந்து விட்டு தான் முன்வாசல் கதவை திறந்து மஞ்சளாவது தெளிக்க வேணும். வாசலில் வாரம் ஒரு முறையாவது மஞ்சள் தெளிக்கணும். முடிஞ்ச ஒவ்வொரு நாளும் மஞ்சள் தெளித்து போட்டு ரெண்டு பக்கம் விளக்கேற்றி அதுக்கு பிறகு தான் நாங்கள் வீட்டு பூசை அறையிலேயே விளக்கேற்ற வேணும். வீட்டு பூசை அறைக்குள்ளே குலதெய்வ படங்களும் வேண்டாம், முன்னோர்கள் படங்களும் வைக்கக்கூடாது. முன்னோர்கள் படங்கள் ஹாலுக்குள்ளே வைக்கலாம், ஹாலுக்குள்ளே தென்னோக்கி வைக்க வேணும். வீட்டுக்குள்ளே பூஜை அறைக்குள்ளே குலதெய்வ படம் வைக்கிறத தவிர்க்கிறது நல்லது. குலதெய்வம் பெருந்தெய்வங்களில் ஒன்றாக இருக்கும் பட்சத்தில் பூஜை அறைக்குள்ளே வச்சு வழிபடலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் குலதெய்வத்தை வீட்டுக்குள்ளே சாமி அறைக்கு வைக்க வேண்டாம். குலதெய்வம் இருக்கிற இடமே நிலவாசல் தான். குலதெய்வம் வீட்டுக்கு காவல் காக்கிறாள். அப்போ வாசல் படியில் இரு பக்கமும் வச்சாலே போதுமானது. அப்படி வழிபட்டு வந்தாலே குலதெய்வத்தின் ஆசியை பூரணமாக பெற்று நாங்கள் நிம்மதியான ஒரு குடும்ப வாழ்க்கையை வாழலாம். நன்றி, வணக்கம்.